கெடுவாய் மனனே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. முருகா முருகா முருகா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய 48வது நாள், 48 நாள் விரதத்தில் இன்றைக்கி நான் வந்து 12வது நாள். ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணிவிட்டு நான் வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விக்கிரகங்களையும் எடுத்து வச்சேன். ஸோ இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி வேறு. ஸோ வந்து விநாயகருக்கும் நான் வந்து அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் 3 அபிஷேகம் பண்ண போகிறேன். ஸோ பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விபூதி அபிஷேகம். அந்த 3 அபிஷேகமும் இன்றைக்கி நான் வந்து பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். ஸோ எல்லாத்தையும் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுட்டு பக்கத்தில் தண்ணியும் எடுத்து வச்சிடணும். ஸோ தண்ணியும் எடுத்து வச்சுட்டு நம்ம அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ வந்து முருக வழிபாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை வந்து ரொம்ப முக்கியம். நம்பி நம்ம கடவுளை வந்து நம்ம கடவுள்கிட்டயே நம்மளை அர்ப்பணிச்சிட்டோன்னா நம்மளுக்கு என்ன தேவைங்கிறத கடவுளே நம்மளுக்கு வந்து முருகப்பெருமானே நம்மளுக்கு கொடுத்துருவாரு. ஸோ உங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு நீங்கள் கேட்கக்கூட தேவையில்லை. உங்களுக்கு என்ன தேவையோ எது கரெக்டு அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நம்மளுக்கு முருகர் நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாரு. ஸோ நம்ம எந்த பூஜை பண்ணாலும் பிள்ளையார் பூஜை வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணணும். என்கிட்ட வந்து விக்கிரகம் இருந்ததுனால விநாயகருக்கு வந்து பாலபிஷேகம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நான் பூஜை பண்ணுறேன். நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணுறதுக்கும் இப்போ 48 நாள் வந்து தொடர்ந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எந்த ஒரு தடங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முருகரை வேண்டுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து விநாயகர்கிட்ட தான் நம்ம அதை வேண்டணும். ஸோ வேண்டி அவருக்கான அகவலெல்லாம் படித்து அவருக்கு தீபதூப ஆராதனை, அப்புறம் வந்து பன்னீர் புஷ்பம், சந்தனத்தில் பொட்டு எல்லாம் வச்சு தீபதூப ஆராதனை காட்டி அவருக்கான நெய்வேத்தியமும் படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து என்ன பாராயணம் பண்ண போகிறீங்களோ 48 நாள் அதை வந்து பாராயணம் பண்ணணும். எவ்ரிடே வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் பூஜை வந்து கண்டிப்பாக பண்ணிட்டு தான் நம்ம வந்து முருகருக்கு வந்து நம்ம வந்து பாராயணம் பண்ணணும். ஸோ விநாயகருக்கு வந்து பாராயணம் பண்ணணும். ஏதாவது ஒரு பாடல் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து வந்து இப்போ சஷ்டி படிக்க போகிறீங்கன்னா அடுத்து சஷ்டி படிக்கலாம். அடுத்து வேல்மாறல் படிக்கணும்னா வேல்மாறல் படிக்கலாம். ஸோ வேல்மாறல் நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேறு டைமென்ஷனில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்மளோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா வேறு டைரெக்ஷனில் போகுது. அப்போது அந்த வேல்மாறல்ங்கிறது ஒரு மகா மந்திரம். அந்த மகா மந்திரத்தை நம்ம படிக்கணும், நம்ம அதை காதால் கேட்கணும் அப்படின்னாலே அது வந்து முருகரோட அருள் இருந்தால் தான் நம்ம வந்து அதை வந்து கேட்கவோ அதை பாராயணம் பண்ணவோ நம்மளால் முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றிய நியூஸை வந்து நம்ம கேட்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடலை வந்து நம்ம யூடியூப்லேயோ எதுலேயோ போட்டு நம்ம வந்து அதை கேட்போம் அந்த ஆடியோவை. அதுக்கப்புறம் நம்மளே வந்து பாராயணம் பண்ண ஆரம்பிச்சுட்டு அதில் என்னென்ன இருக்குங்கிற ஒவ்வொரு நுணுக்கமான விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தெரிய வரும்.
அவனே துணை, யாமிருக்க பயமேன் அப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகரை வந்து அதை நினச்சிட்டாலே நம்ம எதுவுமே வந்து பயப்படவே தேவையில்லை.
ஓம் ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சொல்லே போதும், யாமிருக்க பயமேன் அந்த ஒரு வார்த்தையே வந்து பார்த்திங்கன்னா பல பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை வந்து கொடுக்கும். எதுனாலும் நம்ம சாதிச்சிடலாம், ஏன் நம்ம வந்து முருகர் இருக்கார் நம்ம கூட அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை நம்மளுக்குள்ளே வரும். நம்ம பூஜை செய்ய செய்ய வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையை நம்மளுக்கு கொடுப்பாரு முருகர், நம்மளுக்கு கொடுப்பார். ஸோ நம்ம வந்து இது வேண்டி அது வேண்டி அப்படி தான் வந்து நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவோம். கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த பூஜை 48 நாள் தொடர்ந்து அதை முடிகிறப்போ அதுக்கான ஆசையே இல்லாமல் கூட இருக்கும். முருகர் இருக்க முருகர் மட்டுமே வேணும், முருகர் மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்துடுவோம். இப்போது ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அந்த 48 நாள் வந்து விரதம் எடுக்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த 48 நாள் முடிவில் வந்து முருகரை வந்து முருகர் நம்மளை வந்து பயங்கரமாக அவர்கிட்ட கொண்டு போயிடுவார். அப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஞ்ச் ஆயிடுவோம்.
ஓம் விநாயகா போற்றி, ஓம் விநாயகா போற்றி, ஓம் விநாயகா.
இப்படியெல்லாம் நம்ம இருப்போமா அப்படிங்கிற மாதிரி தோணும். நான் வந்து முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பயங்கர சேஞ்சஸ் எனக்குள்ளே வந்து நடந்திருக்கு.
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்
ஸோ என்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் என்னை பார்க்குறவங்களுக்கும் அது தெரியுது. ஆனால் அவங்க வந்து அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து அது முக்கியம் கிடையாது.
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல்.
எனக்குள்ளே என்ன நடந்திருக்கு, நான் என்ன உணர்கிறேன் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ முருக வழிபாடுங்கிறது நம்மளை வந்து திருத்திக்கிறதுக்கான, நம்மளோட ஆன்மா அதை வந்து சுத்தப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிபாட்டு முறை தான்.
அரோகரா அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா
ஸோ இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் நம்ம சொல்ல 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 நம்மளோட வந்து பார்த்திங்கன்னா சோல் வந்து சுத்தமாகும், நம்மளோட வினையெல்லாமே வந்து தீரும்.
அரோகரா.
ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு பாடின அந்த கந்தர் அனுபூதி பாடலில் இருக்கும். அதை வந்து நம்ம பாராயணம் பண்ண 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 வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வினைகள் எல்லாமே தீரும். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களின் தலைவரும் முருகர் தான், மும்மூர்த்திகளின் ரூபமும் முருகர் தான். ஸோ அவர் வந்து எல்லாத்துக்குமான கடவுள் வந்து முருகராக இருக்கிறப்போ நம்ம முருகரை வழிபட்டாலே எல்லா தெய்வங்களையும் வழிபட்டதுக்கான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். செவ்வாய் கோளின் அதிபதியும் அவர் தான். அதாவது எந்த கோள்னாலும் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் முருகரை வந்து வழிபட்டீங்கன்னா அந்த கோள்னால் வர பிரச்சனையை வந்து முருகர் வந்து நிவர்த்தி பண்ணிடுவார். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையாக நம்ம பண்ணணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விபூதி அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ விபூதி அபிஷேகம் வந்து பண்ணிவிட்டு நான் வந்து இந்த விபூதியெல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுப்பேன். ஒரு கிணத்துல வந்து நான் எடுத்து வச்சுட்டு அந்த விபூதியை நான் டெய்லி வந்து நம்ம யூஸ் பண்ணுறது, நம்ம விபூதி எடுத்துப்போம் இல்லையா, விபூதி பூசுறதுக்கு அதை நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன்.
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அந்த விபூதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அன்றைக்கி அப்படிங்கிறப்போ அந்த விபூதி எடுத்து நம்ம வச்சுட்டாலே நம்மளுக்கு வந்து ஒரு தெம்பு நம்மளுக்கு கிடைக்கும்.
ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. விநாயகா போற்றி, ஓம் நந்தி தேவனே போற்றி
அது எப்படி தான் அந்த அவ்வளோ எங்கேருந்து அந்த தைரியம் நம்மளுக்கு வருதுன்னே தெரியாது. அப்படி ஒரு நம்பிக்கை கிடைக்கும் நம்மளுக்கு. அது விபூதியை டெய்லி நம்ம வைக்கிறப்போ நம்மளை வந்து எதுனாலும் ஃபேஸ் பண்ணிடலாம்டா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம். ஸோ எந்த கஷ்டம் உங்களுக்கு இருந்தாலும் முருகரோட கால் பிடிச்சிக்கோங்க, அவரை வந்து விடாதீங்க. அதாவது வேல் பிடித்த கடவுளை கால் பிடித்து வேண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முருகரை வந்து காலை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எனக்கு வந்து நீதான் முருகா வேணும், எனக்கு வேறு எதுவுமே வேணாம், நீ மட்டும் எனக்கு போதும் அப்படிங்கிற வந்து நம்ம வந்து வேண்டணும்னா முருகர் வந்து நம்மளுக்கு எல்லாமே கொடுத்து நம்மளை நல்லா பார்த்துப்பாரு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து முருக வழிபாடு வந்து நம்ம பண்ணணும். ஸோ நான் வந்து விபூதியெல்லாம் வந்து எடுத்து இந்த கிணத்துல எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து நான் டெய்லி எடுத்து பூசிப்பேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த விக்கிரகங்கள், முருக விக்கிரகம், விநாயகர் எல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அலங்காரம் பண்ணி அடுத்து தீபதூப ஆராதனை காட்டி பூக்களால் நம்ம எவ்வளோ வந்து பூக்களால் அலங்காரம் பண்ண முடியுமோ அலங்காரம் பண்ணலாம். என்கிட்ட இருக்க விக்கிரகம் முருகர் விக்கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வடபழனியில் வாங்கினது. இந்த விநாயகர் விக்கிரகம் வந்து நான் வந்து வல்லக்கோட்டை முருகர் கோவிலில் வாங்கினேன். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா வடபழனி முருகர் மாதிரியே இருப்பார். இல்லை இருக்கிற முருகர் மாதிரியே நல்லா சிரிச்சிட்டு இந்த விக்கிரகம் வந்து முருகர் விக்கிரகம் வந்து இருப்பார். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேஸு நல்லா நம்ம அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் அலங்காரம் பண்ணி நம்ம வந்து அந்த தீபம் வந்து காட்டுறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக சிரிச்சிருப்பார். இதை நான் ஒவ்வொரு டைம் வந்து அபிஷேகம் பண்ணுறப்பையும் நான் ஃபீல் பண்ணுவேன். நல்லா அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு நான் வந்து அந்த தீபாராதனை காட்டுறப்போ அவ்வளோ அழகாக சிரிச்சிட்டே இருப்பார். ரொம்ப சூப்பராக இருக்குது. அது ஒரு நல்ல வந்து இதை விட வேறு என்ன வேணும் அப்படின்னு தான் தோணும். அந்த டைமில் அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். அந்த அவர் வந்து பார்த்திங்கன்னா வடபழனியில் இருக்கிற முருகரே தான். அங்கே தான் நான் வாங்கினேன். அதே ஃபேஸ் கட்டு நான் அங்கே போய் தரிசனம் பார்க்குறப்பெல்லாம் எனக்கு அதுதான் தோணும். நல்லா சிரிச்சுட்டு, அதுவும் நான் போய் பார்க்குறப்பெல்லாம் சந்தன அலங்காரத்தில் இருப்பார் முருகர். ஸோ வடபழனியில் வந்து சந்தன அலங்காரத்தில் பார்க்குறது வந்து அவ்வளோ வந்து விசேஷமாக. ஸோ நான் 3 டைம்ஸு போய் பார்க்குறப்ப 3 டைம்ஸுமே வந்து அவர் வந்து சந்தன அலங்காரத்தில் தான் வந்து எனக்கு வந்து காட்சி கொடுத்தாரு. ஸோ நான் வந்து சூப்பராக வந்து அன்றைக்கி வந்து அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தமிழ் பொண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் முருகர் நடத்திய அதிசயங்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.